ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் 12வது பட்டமளிப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவை ஸ்ரீ அபிராமி கல்வி நிறுவனத்தின் 12வது பட்டமளிப்பு விழா ஈச்சனாரி பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கில் நடைபெற்றது. ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் கல்வி நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் பெரியசாமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் இயக்குநர் டாக்டர் குந்தவி தேவி குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் மு. நாராயணசாமி கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற சுமார் 270 மாணவ மாணவியர்களுக்கு இளங்கலை பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து விழாவில் சிறப்புரையாற்றிய அவர், நவீன தொழில்நுட்பங்களை தெரிந்து கொள்வதில் மாணவர்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று கூறிய அவர், மருத்துவத்துறையில் தற்போது வேலை வாய்ப்புகள் அதிகரித்துள்ளதால் மாணவர்கள் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். முன்னதாக விழாவில் கௌரவ அழைப்பாளராக பேராசிரியர், எழுத்தாளர், தன்னம்பிக்கை பேச்சாளரும் ஆன முனைவர் பர்வீன் சுல்தானா மாணவ மாணவிகளிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், மாணவர்கள் கற்கும் கல்வி சமூகத்திற்கு பயனுள்ளதாக அடுத்த தலைமுறைக்கு விதையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்ட அவர், மருத்துவத்தில் மிக முக்கிய சேவை பணிகள் தொடர்பான துறைகளை தேர்வு செய்து பட்டம் பெற்ற மாணவர்களுக்கு நாம் தமது வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறினார். விழாவில் செவிலியர், மருந்தாளுநர், துணை மருத்துவ அறிவியல் மற்றும் பிசியோதெரபி பாடங்களில் தேர்ச்சி பெற்ற 270 மாணவர்களுக்கு பட்டம் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தேர்வில் முதல் மற்றும் இரண்டாம் இடம் பெற்ற மாணவர்கள் சிறப்பு பரிசுகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் ஸ்ரீ அபிராமி மருத்துவமனை மற்றும் கல்வி குழுமங்களின் இயக்குநர்கள் டாக்டர் பாலமுருகன், செந்தில்குமார் மற்றும் மருத்துவர்கள் உமாதேவி, சுசரிதா, டாக்டர் அரவிந்த் பாபு, ஜெயபாரதி, ரேணுகா, ஜீவானந்தம், நரேஷ் பாபு, குகன், பேராசிரியர் மணிமேகலை உட்பட துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
யாருடைய உடல்களில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம் வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து சேர்கிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றம் நிகழும். சொற்களை கவனித்துக் கொள்ளுங்கள். சாதாரணமா போகிற போகிற சில பேர் சொல்லிட்டு போவாங்க. இன்றைக்கு காலையில் நான் உங்களிடத்தில் பேச வேண்டும் என்று ரேண்டமா திருக்குறளை பிரிச்சு படிச்சேன். சும்மா ரேண்டமா படிச்சேன். அது எந்த இடத்துல கிளி சாப்பிட்டாலும் இனிக்கக்கூடிய பிள்ளையார் இல்லையா திருக்குறள். திரும்பி படிக்கும்போது ஒரு குறள் கிடைச்சது, உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். கையில எடுத்துட்டு போய் செய்தக்க அல்ல செயல் கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும். மருத்துவத்துறையில் இருக்கிறீர்கள். உங்க ரூம்ல நீங்க பொறுப்பெடுக்கும் பொழுது தலைக்கு மேல எழுதி போட்டுக்கோங்க. எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யவில்லை என்றால் அந்த காரியம் கெட்டு போகும். எதை செய்யக்கூடாதோ அதை செய்தால் அந்த காரியம் கெட்டு போகும். இப்படி சொல்கிறான் வள்ளுவன். செய்தக்க அல்ல செயல் கெடும், செய்தக்க செய்யாமையாலும் கெடும் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையை எடுத்துக்கோங்க. இது ஒரு அறிவுரை அல்ல. உங்கள் வழியில் நடப்பவர்கள் தான் நானும். அதனால் உங்கள் வழியில் நீங்கள் கைவிளக்காக கொண்டு செல்லக்கூடிய இன்னொரு ஒரு செய்தியை சொல்கிறேன். சாதாரணமாக மத நம்பிக்கை கொண்டவள் நான். தமிழ் பேசக்கூடியவள், ஆனால் மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டவள். மதம் என்றால் சமயத்தின் மீது நம்பிக்கை கொண்டவள், ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டவள். இஸ்லாத்தில் சமீப காலமாக நான் சிறிய வயதில் கேட்ட ஒரு விஷயம் அடிக்கடி ஞாபகம் வந்து கொண்டே இருக்குது. என்னன்னு தெரியல, என்னை வழிபடுத்திக்கிட்டே இருக்குது. அதை நான் சொல்றேன். முகமது நபி
இல்லடா, அப்படியே இருங்க. கேமரா. எனக்கு எப்படி வரும்? இந்த நம்பர்லாம் எப்படி வரும்?
Devadarshini, Devana MS, Dhanaraj R, Elizabeth Varghese, Kavitha Sri, Gunasundar B, Amy P M, Irene Johnny, Justin Cyril, Kanimozhi S, Kavya Jayashree R, Meera N R, Merlin, Nadira A A, Nandana Krishnan, Nandana K, Navina S, Ramani, Ramya Rajan, Sanjay S, E, Sophia, Sona K.
Okay. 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 Okay.
Johnny, Soumya.
Okay. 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 Okay.
Okay okay okay. நான் எடுத்துட்டு இறங்கிறேன். அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
Wait, wait, wait.
Okay.